பூரா இறக்கி வச்சு உங்க சந்தோஷத்தையும் கொண்டுட்டு போயிடலாம். நீ மீறி அவங்க கூட பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ற? இருக்கேன். என்ன சாப்பிட்ட? சாப்பிட்டேன். ஆமா. எங்க போற? போறேன். ஒண்ணு கிடையாது. இது மாதிரி ஆட்களோட சகவாசம் வச்சக்கூடாதுங்கிறத விட முக்கியம், ரொம்ப முக்கியம். அது மாதிரி ஆளா நம்ம இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஏதோ மற்றவனை பத்தி பேசி நம்ம தப்பிச்சு போயிடக்கூடாது. உற்சாகமா இருக்கணும். குழந்தையின் உற்சாகத்தோடு இருக்க வேண்டும். அந்த 2000 ஆண்டுகளை கடந்த இரண்டு மொழிகளையும் ஆய்வு செய்த போது அண்மையில் வைகை ஆற்றங்கரையில் மதுரையில் கீழடியில் சுட்ட பானையில் கிடைத்த எழுத்துக்களை விஞ்ஞானபூர்வமாக ஆய்வு செய்த போது உலகின் ஆய்வகர்கள் ஒப்புக்கொண்டன, அந்த எழுத்தின் வயது 3500 என்றால் உலகில் மூத்த ஒரே மொழி அது.
தமிழ்.
இந்த ஒரே ஒரு மூத்த மொழியின் இலக்கணத்தையும் இலக்கியத்தையும் படிப்பதற்கான வாழ்க்கை உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பது எவ்வளவு மகத்தானது.